அவங்க எல்லாத்துக்கும் பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான்.
என்னது எல்லாத்துக்குமா?
ஆமாங்க, நாங்களும் பத்து பதினஞ்சு இடத்துல பொண்ணு பார்த்தோம். பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மாவுக்கு தான் பிடிக்கல.
அந்த அம்மா யாருங்க? உங்க வரவங்களா?
எங்க பக்கத்து வீட்டுல வாடகைக்கு குடி இருக்கிறவங்க.
ஆக உங்க தொகுதிக்கே பொண்ணு புடிச்சிருந்தாதான் கல்யாணம் சொல்றீங்க.
பின்ன வரப்போற மருமக எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல, எங்க ஊருக்கே மருமகளா இருக்கணும்.
என்னது?
உணர்ச்சி வசப்படாதீங்க. எங்க குடும்பம் அவ்வளவு மரியாதையான குடும்பம்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ,
அவ்வளவு பெருசு இல்லையா? இந்த அம்மா யாரு?
என் தங்கச்சிங்க.
ஆ, ஏமா உங்க வீட்டுக்காரர் வரலையா?
அவன் கிடக்குறான் புறம்போக்கு, அவனை பத்தி என்ன பேச
என்ன புருஷனை பத்தி பேசின உடனே குப்புன்னு ஏறுது இந்த அம்மாவுக்கு.
அது ஒண்ணு இல்லைங்க, கல்யாணமான மறுநாள புருஷன் முண்டாட்டிக்குள்ள ஒரு கசம்சா, அதான் நேரா இங்க வந்துருச்சு.
என்னாச்சு?
சாதாரண நூல் பட விவகாரங்க.
வாங்கி தர மாட்டேன்ட்டாரா?
இல்லைங்க, துவச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அடிதடி சண்டைன்னு ஆகி போயிருச்சுங்க. ஏன் கழுது அங்க போற, இங்கேயே இருன்னு சொல்லிட்டேன். பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு.
இப்ப அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அது லாண்ட்ரி கடை வச்சிருக்கிறதா கேள்வி.
ஆனா என் பையனை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். புடவை நல்லாவே துவைப்பான், எல்லாம் ஏற்றேலி.
பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்க.
அது பொண்ணு ரொம்ப வெக்கப்படுதுங்க.
பின்ன இருக்காதா என்ன? அந்த காலத்துல நான் வெக்கப்படல.
அது சரி, நாம என்ன சினிமா படமா எடுக்கிறோம்? கையில காப்பி டம்ளர் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தர் காலையா விட சொல்றதுக்கு. நீ என்ன பண்ற, சமையல் ரூம் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு சிக்னல் கொடு.
என்ன
நாங்க எல்லாரும் சைட்ல கியூல நின்னுட்டு ஜாட ஒருத்தரா பார்த்துட்டு போயிடுறோம். எப்படி? அழகு வழி இதுன்னா அசடு இல்ல வழி இது. வயசு கொஞ்சம் தூக்கலா இருக்கும் போல இருக்கே. மகனே வடிவேலு, நீ மாட்டினடா.
சமைக்க தெரியுமா?
தெரியுமே.
துணியெல்லாம் துவைப்பியா?
ம், நானே தான் துவைப்பேன்.
கணக்கெல்லாம் போடுவியா?
ஆ, போடுவேனே.
எங்க பத்தாம் நம்பர் வாய்ப்பாடு சொல்லு.
ம், அந்த ஒரு வாய்ப்பாடு தான் மறந்து போச்சு.
பரவாயில்ல.
இதெல்லாம் கேட்பீங்க, அப்புறம் பிடிக்கலன்னு போயிடுவீங்க.
ஏண்டே பொண்ணு என்னவோ அழகு கிழகுன்னு அங்க போனா கழுகு மாதிரி ஒரு கழுவி தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு நிக்குது.
ம், இதான் பொண்ணு.
இதுதான் பொண்ணா? அப்ப அது
அது பொண்ணோட அம்மா.
ஏன் சம்பந்தி என்ன கூட்டிங்களா?
இவங்கதான் தலைய வாரிக்கிட்டு நின்னாங்க. ஏங்க நீங்க தான் பொண்ணோட அம்மாவா? பார்த்தா பொண்ணோட அக்கா மாதிரியே இருக்கீங்க.
எங்க ஊர்ல எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க.
நீ ஏன் வெக்கப்படுற?
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பீப்பா பீப்பா.
போதியா, பெரிய பாரதியார் பரம்பரை. ஏயா நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்க போனியே, உங்க பொண்ணு புடிச்சிருக்கு இல்லைன்னு ஒரு வாரம் எழுதி போட வேண்டாமா? கோடைக்கு போடுறத குறிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியா?
ஏண்டி அவசரப்படுற? நீ நானும் பார்த்தா போதுமா? கல்யாணம் கட்டிக்க போற கழுத கண்ட கண்ட கம்நாட்டி பசங்களோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் போய் சைட்ல நின்னு அந்த பொண்ணை ஒரு தடவை சைட் அடிச்சிட்டு வந்துட்டா போதும். அப்புறம் கடுதாசி எதுக்கு? நானே நேர்ல போய் தகவல் சொல்லிடுறேன். சம்மந்தி அம்மாவையும் பார்த்தா மாதிரி இருக்கு.
என்னவோ தெரியல, அந்த அம்மா என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாங்க.
ஏண்டி அந்த அம்மா உன்னை விட கலர் கொஞ்சம் கூட இல்ல?
எது இருக்கும்?
கலர்
ஏய்யா தெரியாம தான் கேக்குறேன், நீ பொண்ணை பார்க்க போனியா பொண்ணோட ஆத்தால பார்க்க போனியா?
கறவை மாடு மாதிரி தாண்டி கண்ணுக்குட்டி இருக்கும். அதனாலதான் அவங்க அம்மாவை பார்த்தேன்.
அவங்க அம்மா அப்படியே என் மனசுல நின்னுட்டாங்க.
அவங்க மட்டும் நேர் வகுடுக்கு பதிலா சைடு வகுடு எடுத்திருந்தாங்க, பசுபலேட்டி கண்ணாம்பா மாதிரி இருப்பாங்க. எந்திரிங்கடா, கழுத்து முட்டு திருட்டு தூங்குறத பாரு. எந்திரி எந்திரி. யோ நாதஸ்வரத்தை எடுத்து ஊதையா, சம்மந்திங்கெல்லாம் எந்திரிக்கிட்டோம். ஊது ஊது.
அடி எந்திரிங்கடி, பொழுது முடிஞ்சு போச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடி ஆகுங்கடி. அடி என்னடி இவ்வளவு எஸ் அரசு, என்னடி இதெல்லாம்?
எனத்த போய் எழுப்புறது? காலங்காத்தால ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி கொடுக்க பொண்ணு வீட்டுல விதி இல்ல. அங்க பாரு சம்மந்தி வீட்டுல அவ கையில கிளாஸ் வச்சு திரியறாளுவோ, கீழே வச்சா எவ எடுத்துக்கோளோன்னு கையிலேயே வச்சு திரியறாளுவோ.
ஏண்டி நீங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்களா? அதான் காப்பி கிளாஸ் கையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, ஆ காப்பியா குடிங்க. ஏம்மா சம்மந்தி அம்மா, சமையல் கிட்டக்கு யார் இன்சார்ஜ்?
இன்சார்ஜ் என்ன இன்சார்ஜ், எல்லாருமே சேர்ந்து பாத்துக்கிறது.
எல்லாருமேவா? அதான் இந்த லட்சணத்துல இருக்குது.
ஏன் இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
ஒண்ணும் நடக்கலமா, எல்லாம் கிளீனா தான் இருக்கு. அப்பாமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்கோம், காப்பி வேணுமான்னு கேட்க கூட வக்கல்.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? நான் என்ன குடிக்க வேண்டாம் நான் சொன்னேன்? அண்டால காப்பி இருக்கு, கிட்டக்க கிளாஸ் இருக்கு, மொண்ட மொண்ட குடிக்க வேண்டியதானே?
என்ன மொண்டு குடிக்கிறதா? அடியே, இந்த கோகிலாபுரத்துக்காரவங்க கும்பி காஞ்சாலும் குப்புற படுத்துக்குமே தவிர மச்சான் குழந்தை வீட்டுல மண்டி போட்டு சாப்பிட மாட்டோம். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு அப்படியே ஏதோ பாக்குறதுக்கு மருமக சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டுப்படுத்திட்டு சும்மா இருக்கேன். ஏத்தா உன் கையால மொண்டு கொடுத்தான தேஞ்சா போயிடுவே.
இத பாருங்க, நீங்க சண்டை போடுறதுக்கே வந்தீங்கன்னா அப்புறம் நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்பவே இந்த கோண வாங்கிட்ட சொன்னேன், இந்த கல்யாணத்தை நம்ம ஊர்ல வச்சுக்கலான்னு. கேட்கலையே, சம்பிரதாயம்னு கூட்டிட்டு வந்துட்டு சாகடிக்கிறாரே, கேட்கல அந்த கோண வாய.
நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே கிடையாதுங்க. ஆளாள் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாங்க என்ன காப்பி கடையா வச்சிருக்கோம்? கல்யாணம்னா நாளும் தான் நடக்கும். நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். இதுக்கு மேல எங்களால முடியாதுங்க.
முடியாதுடி, உங்களால ஒண்ணும் முடியாது. பொண்ணை பெத்த உங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளை சிங்கத்தை பெத்து சீர்வரிசையோட வந்த இந்த சிங்காருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே ஆஞ்சு விடுவே ஆஞ்சு. பாக்குறதுக்கு மருமக கொஞ்சம் சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டுப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். ஏண்டி என்ன கேக்குற? ஹோட்டல் நடத்துறேன்னு என்னையா கேக்குற? மாமனார் மாமியார் கொண்டா குடுத்தனோடு ரெண்டு நாள் ரெண்டே நாள் குடும்பம் நடத்தி இருந்தா உனக்கு தெரியும். நீ போற அன்னைக்கு இருந்துட்டு போன கிழமை திரும்பி வந்தவளாச்சே, உனக்கு எங்கடி இதெல்லாம் தெரியும்? சம்பந்தி அம்மா, இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கெல்லாம் இருந்தா இதெல்லாம் கூட்டிட்டு வராதீங்கம்மா.
சொல்லி யாரா செருப்பால் அடிச்சா செத்து தொலையன். தலைவர் அதை பத்தி இல்ல, அதுக்கு கொஞ்சம் மூளையை கசக்கணும். கையில கொடுங்க தலைவா, கசக்கிடுவோம். இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது தலைவா. எனக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவளுக்கு ஆகவே கூடாது. ஐடியா சொல்றியா இல்ல கிழமை போட்டு ஒரே அமுக்கு அமுக்கட்டுமா? சொல்றா சொல்றா. பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட.
இந்த கல்யாண மண்டபத்துல மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தனித்தனி ரூம் இருக்கும்ல?
பின்ன கல்யாணத்துக்கு அப்புறம் தானே ஒரே ரூம்ல இருப்பாங்க.
இத தெரிஞ்சு வச்சிருப்ப. பொண்ணு ரூம்ல தலை வாரத்துக்கு சீப்பு வச்சிருக்கும்ல?
இருக்கும்.
சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிடுறேன். ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னுடும்.
போடா தலைவா.
டேய், சீப்பு இல்லைன்னா பொண்ணு எப்படி தலை வார முடியும்?
முடியாது.
தலை வாரலன்னா பொண்ணு எப்படி மணவரைக்கு வரும்?
வராது.
மணவரைக்கு வரலன்னா அந்த மடை எப்படா தாலி கட்டுவான்? மடையா.
ஆமா, கல்யாணம் நடக்காது.
அதனாலதான் சொல்றேன், யாருக்குமே தெரியாம சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிரு.
தலைவா, உங்க மூளைய கசக்கினாலும் கசக்குனீங்க, கண்ணா பின்னாலும் கசக்கிட்டீங்க.
போடா போடா.
தலைவா மோசம் போயிட்டமே. மூணு சீப்பு இருக்க, நான் எந்த சீப்பை ஒளிச்சு வைப்பேன்?
மூணு சீப்பி அமுக்கு,
நடக்காதுல்ல?
நடக்காது. சீக்கிரம்.
நல்லா ஊத்துங்கடா. குடத்துல ஊத்துறானா சொம்புல ஊத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்பா என் பொண்டாட்டி எங்க பாத்தீங்களா?
கிணத்துக்குள்ள பாரியா. என்ன மாமா குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உறக்க பேசாதடா.
குளிக்கும் போது
பல் துலக்க மறந்துட்டேன்.
இங்க ஊத்துங்கடா.
நிறுத்துங்கடா. இவன் ஒருத்தன் குளிச்சா போதும், கிணத்தையே இறைச்சா மாதிரி ஆயிடும். டேய், சட்டு புட்டுன்னு குளிச்சிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு வாங்கடா. பொண்ணு வீட்டுக்காரன் கேவலமா நினைக்க போறான்.
நீங்க சும்மா இருங்க மாமா, அவனுங்க கேவலமா நினைச்சிருவானுங்களோ? அவங்கள பத்தி எனக்கு தெரியாது. இந்த பாருங்க மாமா, அவனுங்க பல்லு தேய்க்கிறதே பாவம்னு நினைக்கிறவனுங்க. எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்க காசு வந்த உடனே காரிய காரணங்கள் ஆயிட்டானுங்க.
கத்தி கத்தி கல்யாணத்தையே நிறுத்துருவ போல இருக்குதே.
தலைவா, ஒரே தகராறா இருக்கு, கல்யாணம் நின்னு போடும் போல இருக்கு.
இந்த ஊர் ஆளுங்களுக்கு தலை பூரா காதுதான், மூளையே கிடையாது.
ஆமாயா, மூளை இருந்தா உங்களோட சம்பந்தம் வச்சிருக்குமா? என்னையா சவுக்காரத்தை போட்டு தேய்க்கிறீங்க? வாசனை சோப்பையே பார்த்தது இல்லையா? இன்னைக்காவது நல்லா குளிங்க.
ஆமாண்டா, இவனெல்லாம் போன வாரமே குளிச்சாச்சு.
என்னமா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? உள்ள போய் வேலையை பாருங்க. அடடடடா, பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள அப்பந்தல வெடிச்சிடும் போல இருக்கு. ஏயா, என்ன குளிக்காம இவ்வளவு நேரம்? முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சுல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாறி மாறி குளிக்கிறாங்க. நாங்க எங்க குளிக்கிறது? நாங்க குளிச்சுட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம்.
என்னது சம்மந்தி? ஏயா, எண்பத்தஞ்சு ரூபா அறுபது பைசா இந்தியா சில்க் ஹவுஸ்ல வாங்குறது இப்படி ஆகிட்டீங்களே. நான் நல்லா தெரியும். ஐயோ, கொஞ்சம் உட்கார, தலைக்க ஊத்துரு.
ஏன் குளிக்கலையா?
இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில முதல் தடவையா மூளைக்கு வேலை கொடுத்திருக்கேன். ஒர்க் அவுட் ஆகலாம் என்ன ஆகும்?
ஐயோ நன்றி தலைவா.
இன்னும் என்னென்ன நடக்க போகுது பார்.
நன்றி தலைவா.
ம், நான் தான்.
மாப்பிள்ளையாண்டா தாயார் நீங்க தானே?
என்ன வேணும்?
மாப்பிள்ளை வர சொல்லுங்க, நானே ஏறுது.
அவன் முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வருவான், தாலியை கட்டுவான், போயிட்டே இருப்பான். நீ மந்திரத்தை போதியா?
நான் தான் ஓடிண்டே இருக்கிறேன்னு.
எங்க போயிட்டான் அவன்?
என்னங்க என்னங்க ஏண்டி பையனை காணுமாமே?
சீட்டு ஆடாடா சீட்டு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உங்களை
ஒருவேளை பொண்ணோட அம்மா பிடிக்கிறேன்னு பையன் ஓடிட்டானோ?
சும்மா.
ஒண்ணுமில்ல, சும்மா எங்களுக்குள்ள ஒரு தமாசு.
ஏண்டி மாப்பிள்ளை எங்க போனா?
அவன் எங்க போய் தொலைஞ்சானோ யாருக்கு தெரியும்?
சத்தம் போட்டு பேசாத.
அப்பவே சொன்ன இந்த சம்பந்தமே வேணான்னு கேட்டீங்களா?
சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன். யோ, உன் பையன் எங்கயா? உன் பையன் எங்கயா?
அவன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரிஞ்சா நானே தூக்கிட்டு வந்துட மாட்டேன். நீங்க ஒண்ணு செய்யுங்க, முகூர்த்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பொண்ணை கொண்டு வந்து மணவரையில உட்கார வைங்க. முகூர்த்தம் முடியறதுக்குள்ள அந்த மூதேவியை நானே இழுத்துக்கிட்டு வந்துடுறேன். போங்க.
டேய், பொண்ணு கூட்டியாங்கடா.
நாய் அடிக்கிறப்ப அடிச்சு போடுறேன். இரு.
யோ, மந்திரத்தை ஓதியா, மடைய வந்துருவான்.
எல்லாம் கரெக்ட். அந்த மடையன் தேவையா?
அவன்
சரியா இருக்கேன்டா, நீ என்ன பிடிக்கிறது?
பாத்துரா, ராத்திரில தண்ணி அடிக்காதுன்னு சொன்னா கேட்டியா? ராவா அடிச்சது இன்னும் டைட்டா இருக்கு. இப்படி வா.
தண்ணிய போட்டானா?
ஏய், இவர் தான் உங்க மாமனாரே, காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
நல்லா இருக்கு சார். ஒண்ணு இல்ல, மரியாதை.
பாத்து
பாத்து.
பெஞ்ச கொஞ்சம் அகலமா போடக்கூடாதா? நல்ல பெஞ்சு
அகல போட்டா மட்டும் வந்து உட்காந்துருவான். நல்லா பெத்து வச்சிருக்கேன் உன் புள்ளைய.
நல்லா தானே பெத்திருக்கேன், அவனுக்கு என்ன குறை? ஆம்பளை சிங்கம்.
ஆமா, ஆம்பளை சிங்கம். நீ தான் மெச்சுக்கணும் உன் புள்ளைய. ஆம்பளை சிங்கம்.
தாலி வாங்கிங்க மாப்பிள்ள, தாலி வாங்கிங்க. அட தாலி வாங்கிங்கண்ணா.
தாலி வாங்கடா. என்னடா நீ ஒருத்தன் அவ கழுத்துல கட்டு. ஆ, அப்படிதான் தள்ளி போங்க, முன்னாடி வந்துருவீங்க. அப்படி பேசாம இருக்குடி. டேய், என்னடா நீ ஒருத்தன் அவ கழுத்துல கட்டுறா?
பாட்டு நிறுத்துப்பா. அட உன்னதான் மைக்கு போடு.
சார் மைக் எடுக்குதுங்களா?
பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. அடுத்து விருந்துதான். அதுக்கு முன்னால எல்லாரும் மொய் எழுதிட்டு போயிருங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்களா நம்ம பொள்ளாச்சிக்காரங்கிட்ட எழுதுங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யாருப்பா?
கோணவாய் கோபாலு.
கோணவாய் கோபாலா? ஆ, கோணவாய் கோபால்கிட்ட எழுதுங்க.
மேவானி முடக்கணி கவுண்டர் பொண்ணுட்டாருக்கு மொய் வச்சது ரூபா ஐம்பது. சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? சண்டை போறதுக்கு நேரம் தான் உங்களுக்கு கிடைச்சது. ஓலப்பாளையம் அருணாச்சலம் ரூபா மூணு இல்ல மூணு ரூபா முப்பது காசு. புள்ளம்பாளையம் கொண்டப்பன் பெண் வீட்டாருக்கு ரூபா ஐம்பது. நாச்சிப்பாளையம் நல்லம்மா பெண் வீட்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு. மொடக்குறிச்சி கொண்டப்பன் நூறு ரூபாய். கள்ளிப்பட்டி ஜோதி பெண் வீட்டாருக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு.
எல்லா கழுதையும் மொய் படுத்த பொண்ணு வீட்டுக்கு எழுதுறாங்க. நம்ம சாதிசன ஒருத்தரையும் காணோம். குடும்பத்தோட வந்து கொட்டிக்கிறாங்க. தள்ளி காசு எழுதல. என்னது இது? ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். எனக்கு கிண்டலா? புடிச்சு வச்சு புள்ளையார மாதிரி நிக்கிறியே, போய் என்ன ஏதுன்னு கேளு போ.
கேட்டுட்டுமா?
கேளுங்கிற.
மறுவாதியா சொல்றேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எவனா இருந்தாலும் சரி இலையில கைய வைக்க கூடாது. ஏண்டா டேய், உங்க வீட்டு கல்யாணங்களுக்கு ஐம்பது நூறு இருநூறுன்னு எவ்வளவோ கொடுத்த ரோஷக்காரன்டானா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், இது என் குடும்பத்தில் நடக்கிற ஒரே ஒரு விசேஷம். நான் கொடுத்ததை எப்ப திரும்ப வசூல் பண்றது? ஒழுங்கா மொய் எழுதுறதா இருந்தா இலையில கைய வையுங்க, இல்ல எந்திரிச்சு கைய கழுவிக்கிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போங்க. எந்திரிங்களா, எந்திரிங்க.
நான் சொன்னது கரெக்டா?
என்ன பொசகடத்தனமா பேசுற? ராத்திரி மாமா கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
நான் கூட எழுபத்தி ரூபாய் கொடுத்தீங்க, மட்டு மரியாதை பேசுறீங்க. நான் கூட போய்கிட்டு நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன். நல்ல கல்யாணம் நடத்துறாங்க, மான கட்ட கல்யாணம். எந்திரிங்கய்யா, இந்த மான கட்ட சோத்த திங்க அவ்வளவு தூரம் வந்தா வாங்க போலாம்.
டேய் குண்டா, எந்திரா. ஏண்டா டேய், இவனுள்ள ராத்திரிய மொய் பணம் கொடுத்தா சொல்றாங்களே, எங்கடா அது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் இல்ல.
நான் இல்லையாவது பூனை இல்லையாவது சொல்லி போடுவா. சொல்றா.
உங்க பையன் வடிவேலு தான் நேத்து ராத்திரியே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மொய் பணத்தை வாங்கி
வாங்கி
தோத்துட்டான்.